அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிப்பை அதிகரித்ததை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் மக்கள் ஆணையை பெறும் வகையில் முன்கூட்டியே தேர்தலை நடத்தும் வகையில் பிரதமர் மார்க் கார்னி நடவடிக்கை எடுத்துள்ளார். இதன்படி கனடா நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் ஏப்ரல் மாதம் நடைபெறவுள்ள நிலையில் பிரதமர் மார்க் கார்னி தேர்தல் பிரசாரத்தை தொடங்கியுள்ளார். கனடாவில் 2015ஆம் ஆண்டு முதல் பிரதமராக இருந்து வந்த ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஜனவரி மாதம் தனது பதவியிலிருந்து விலகினார். இதையடுத்து கனடா மத்திய வங்கியின் முன்னாள் தலைவரான மார்க் கார்னி புதிய பிரதமராக தெரிவு செய்யப்பட்டார். அவர் கடந்த 14ஆம் திகதி கனடாவின் 24வது பிரதமராக பதவியேற்றார். தற்போதைய கனடா நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் வருகின்ற அக்டோபர் மாதம் வரை உள்ள நிலையில் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு முன்கூட்டியே தேர்தலை நடத்த மார்க் கார்னி அழைப்பு விடுத்தார். அதன்படி அடுத்த மாதம் 28ஆம் திகதி கனடா நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் நடைபெறும் என தெரிகிறது. தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்கள் இருக்கும் நிலையில் பிரதமர் மார்க் கார்னி பிரசாரத்தை தொடங்கியுள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைகளால் கனடா அமெரிக்கா இடையே சிக்கலான வர்த்தக உறவு நீடிக்கும் நிலையில் அதற்கான தீர்வுகளை முன்வைத்து பிரதமர் மார்க் கார்னி பிரசாரம் செய்வார் என அரசியல் நிபுணர்கள் கணித்துள்ளனர்.